வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம். வழக்கம் போல இன்னைக்கு ஒரு காமெடியான விஷயம் நடக்க போகுது. பொதுவா திமுக அதிமுக எந்த அரசியல் கூட்டம் நடத்தினாலும் இந்த கட்சி என்ன பேச போகுது, மாநில நலனுக்கு ஆதரவா எதிராகவா, பாஜக சார்பா எதிர்ப்பா, என்ன பேசுறாங்க, மக்களுக்கு சார்பா எதிர்ப்பான்னு அது குறித்து விவாதம் நடக்கும். ஆனா இந்த நடிகர் கட்சி மாநாடு போட்டா எத்தனை குழந்தைகள் என்ன ஆக போகுதோ, எத்தனை பேர் சாக போறாங்களோ, என்ன நடக்க போகுதோ அப்படிங்கிற பதட்டம் தான் வரும். அதனுடைய விளைவு தான் நீங்க நல்லா கவனிச்சு பாருங்கன்னா, QR கோடு வச்சு உள்ள வர்றது, இரும்பு தகடை அடைக்கிறது, கிரீஸ் தடவி விடுறது, இந்த மாதிரி வர்ற தொண்டர்களை ரசிகர்களை கேவலப்படுத்துகிற ஒரு தன்மையில் பொதுக்கூட்டங்கள் நடக்கிற ஒரே கட்சி இந்த நடிகர் கட்சி மட்டும்தான். எம்ஜிஆர், விஜயகாந்த், ராமராஜன், டி ராஜேந்தர், திமுக, அதிமுக, ஜனதா ஸ்தாபனம் எத்தனையோ கட்சிகளை பார்த்துருச்சு. இப்படி ஒரு கோமாளித்தனமான ஒரு பைத்தியக்காரத்தனமான கூட்டத்தை தமிழ்நாடு பார்த்தது இல்லைங்கனால தமிழ்நாடு அரசு பதறுது, காவல்துறை பதறுது. ஏன் அந்த கட்சியை சேர்ந்த இப்ப செங்கோட்டையெல்லாம் சேர்ந்திருக்காரு, அவரெல்லாம் என்ன பதட்டத்தில் இருப்பாருன்னு தெரியாது, என்ன பண்ண போறாங்களோன்னு. இரும்பு தகடை விதிச்சு யாரும் வரக்கூடாது, ஏறக்கூடாது, குரங்கு சேட்டை பண்ணக்கூடாது, டிரான்ஸ்ஃபார்மர்ல ஏறக்கூடாதுங்கிற காமெடியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் நம்ம இன்னொரு செய்தியும் இந்த இடத்துல நம்ம பதிவு செய்யணும். இதுல வழக்கம் போல இதுலையும் குழந்தைகளை தூக்கிட்டு வந்திருக்கிறாங்க. உண்மையில் குழந்தைகள் பெண்கள் வரக்கூடாது அப்படின்னு இவங்க மனசா இவங்க சொல்றது உண்மையா இருந்தா இன்னைக்கு கூட பருதா போட்டு ஒரு லேடி வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த அம்மாவுக்கு என்ன அரசியல் தெளிவு தெரியும்னு தெரியல. விஜய் தான் ஜெயிப்பாரு, இன்னும் கொஞ்சம் மக்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவர் தான் நல்லா 41 பேரை ஃபோக்கஸ் பண்ணாரேம்மா, 41 பேரை ஃபோக்கஸ் பண்ணாரு. குழந்தைய தூக்கிட்டு இந்த காமெடி கூட்டத்திட்டையும் இந்த கோமாளி கூட்டத்திட்டையும் வரீங்களே, என்னை எத்தனை பேர் திட்டினாலும் பரவாயில்ல, அந்த குழந்தை என்ன பாவம் செஞ்சு இந்த கிறுக்கு பைய கூட்டத்திட்ட போய் அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்திருக்கீங்க. இது என்ன திராவிட கழக கூட்டமா, திமுகவா, அதிமுகவா, பாமகவா? வந்திருந்தவங்களுக்கு அரசியல் தெளிவு, பண்பு, பண்பாடு, நம்ம கட்சி ஜெயிக்கணும், நம்ம கட்சி நிக்கணும், எம்எல்ஏ சீட்டுனா என்ன, சட்டமன்ற தொகுதினா என்ன தெரிந்தவர்கள் கூடுகிற இடம் தான் திமுக, அதிமுக, பாமக, பாஜக, காங்கிரஸ் கூடுகிற கூட்டம். இது வந்து திருமலை படத்துல விஜய் ஓப்பனிங் பார்த்தோன்னா கைத்தட்டுற கூட்டம். இந்த கூட்டத்திட்ட போய் யாரோ ஓப்பனிங் டேல போய் சீட்டை உடைச்சிட்டு ஃபேனை உடைச்சிட்டு இருக்க விஜய், அஜித், ரஜினி படத்துக்கு ஓப்பனிங் சீட்டு கை குழந்தையோட போவாங்களா? இந்த அம்மா குழந்தையோட வந்திருக்கு. கூட புருஷன், அண்ணன், தம்பி யார் வந்திருக்காங்களா தெரியல. ரெண்டே ரெண்டு பொம்பளைங்க பர்தா போட்டுட்டு இப்படி வந்து நின்றுக்கிட்டு அந்த அம்மா அப்படி நின்றுகிட்டு இருக்கு. இதெல்லாம் என்ன கொடுமைன்னு தெரியல. அந்த பர்தா கையில எனக்கு அந்த அம்மா போ, நீ விஜயை பார்த்து நீ என்ன போ. ஒரு அம்மா சொல்லுது என் உயிர் போனாலும் போகட்டும், இந்த கூட்டத்துல வந்து நான் சாவேங்குது. சின்ன பொண்ணு இல்லைங்க, 36 37 வயசு. 37 வயசாகியும் அறிவு வளராம பைத்தியக்காரத்தனமா நம்ம நாட்டுல பெண்கள் ஆண்கள் இருக்காங்க, பெண்கள் இருக்கிறாங்க. ஐயோ கொடுமை, பெண்கள் இவ்வளவு முட்டாளா நம்ம நாட்டுல இருக்காங்க தமிழ்நாட்டுலங்கிறது கேவலமா இருக்கு. உயிர் போட்டுங்குது, என் புருஷன் செத்தா சாட்டும், என் குடும்ப உறவுகள் செத்தா போட்டும், என் குடும்பமே அழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் விஜயை பார்க்க வரேன்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது. என் பெத்த பிள்ளை உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கு ஐசியூல, அவ செத்தாலும் சாகட்டும், என் பிள்ளை விஜயோட விக்க பார்க்க வந்தேன், விஜயோட ஹேர் ஸ்டைல பார்க்க வந்தேன்னு ஒரு அம்மா பேட்டி கொடுக்குது ஒரு 10 நாளைக்கு முன்னாடி, எடுத்து பாருங்க. இன்னைக்கு என்னன்னா அந்த கூட்டம் நடக்க போகுது. நான் கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போடுறேன், கையெடுத்து கெஞ்சிக்கிறேன். தமிழ்நாடு காவல்துறை உங்களை எப்படி இவங்க குறை சொல்ல தான் போறாங்க. பீகாருக்கு போனாலும் தமிழ்நாடு காவல்துறையை தான் விஜய் பேசுவார். ஏன்னா அவருக்கு சிப்பு அப்படி ரோபோல சிப்பு வச்சு விட்டுருக்காங்க. திமுகவை திட்டு, திமுக போலீஸ் திட்டு, தமிழ்நாடு போலீஸ் திட்டு, தமிழ்நாடு போலீஸ் திட்டு, இது மட்டும் தான். இப்போ உச்ச GR Swaminathan, Vijay, இந்த மாதிரி பாஜக காரங்க எல்லாருக்கும் தமிழ்நாட்டு போலீஸை திட்டணுங்கிறது தான் அசைன்மெண்ட். அதனால தயவு செய்து அந்த குழந்தையோட உயிரை காப்பாத்துங்க. அந்த குழந்தையோட உயிர் நமக்கு முக்கியம். அந்த பரதா போட்ட கையில் இருக்க அந்த அம்மாவுடைய குழந்தைய காப்பாத்துங்க. அந்த அம்மா இருந்தா இருந்துட்டு போதும். அந்த அம்மாவை விட்டுட்டு குழந்தைய விட்டுட்டா வர சொல்லுங்க வீட்டுல. ஏன்னா எத்தனை குழந்தைங்க உயிர் போறது, எத்தனை பேர் சாகுறது. ஒரு நடிகருடைய கூத்துக்கு இந்த எலெக்ஷன்ல அவுட் ஆனோன்னா அடுத்து ஆளே இருக்க மாட்டாப்ல. ஷூட்டிங் நான் திரும்பி போறேன்ட்டு போயிட்டு சிவகார்த்திகேயன் கையில் இருக்க துப்பாக்கி குர்றாண்டு போயிட்டு நடிக்க போயிருவாங்க 200 கோடி 100 கோடிக்கு. இந்த அம்மா பாவம் அன்றாட காட்சி மாதிரி இருக்கு. ஒரு நாளைக்கு தினக்கூலி 200 ரூபா 300 ரூபா கூட சம்பாதிக்குமான்னு தெரியல. ஒரு அன்றாட காட்சி. 200 கோடி 500 கோடி நல்லா ஊர்ல ஃபாரின்ல 4-5 தீவை வாங்கி போட்டிருக்க விஜய் மாதிரி கோடீஸ்வரனுக்காக உயிரை கொடுக்க வந்திருக்கு. இது தடுக்க வேண்டியது. தயவு செய்து தமிழ்நாடு காவல்துறை, இப்ப இந்த வீடு டிவியில பாத்துட்டு இருக்க, இந்த வீடியோல இப்ப நான் காமிச்சுக்கிட்டு இருக்க இந்த பர்தா போட்ட அந்த அம்மாவுடைய அந்த கையில இருந்து குழந்தைய பறிச்சு அவங்க ஹஸ்பண்ட்ட போய் கேளுங்க. அவங்க ஹஸ்பண்ட் நல்ல புத்தி சுவாதீனமா இருந்தா அவர்கிட்ட போய் கொடுத்துருங்க. குழந்தை உயிரை காப்பாத்துங்க. இந்த மாதிரி ஆட்கள் எதுக்கு குழந்தைய பெத்துக்கிறாங்கன்னு தெரியல. நடிகன் இதுல வந்து குழந்தை உயிரை விடுறதுக்கு எதுக்கு பெத்துக்கிறாங்கன்னு தெரியல. தயவுசெய்து அந்த குழந்தைய போய் தயவுசெய்து காப்பாத்துங்கிறத நான் கோரிக்கை. அதனால சீக்கிரமே இந்த வீடியோ போடுறேன். அடுத்து வந்து இன்னொரு விஷயம், இந்த பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ அதை தான் விஜய் பேசுவார். பாரதிய ஜனதாக்கு எதிர்ப்பா எதுவும் பேச மாட்டாருங்கிறது அப்பட்டமா வந்துச்சு. திருப்பரங்குன்ற விவகாரத்தில் தமிழ்நாடு போலீஸ் தாமதிச்சிச்சு, தமிழ்நாடு போலீஸ் கூட்டத்தை அனுமதிச்சிச்சு அப்படின்னு தமிழ்நாடு போலீஸ் 144 போட்டுதான் தப்புன்னு சொல்றாரு ஒழிய, பாஜக தர்கா பக்கத்துல போய் வம்பு பண்ணுது, தர்கா பக்கத்துல போய் சர்வே கல்ல தீபத்தூண் ஏத்துதுங்கிற வார்த்தை வரல. கம்யூனிஸ்டுகள், திமுக, காங்கிரஸ், திருமாவளவன் பேசுற கோரிக்கை விஜய் கோரிக்கை இல்ல. விஜய் பேசுற கருத்து பாஜக அண்ணாமலை பேசுகிற கருத்து, பாஜகவில் உள்ள தமிழிசை சவுந்தரராஜன் கருத்து, RSS கருத்து, எச் ராஜா கருத்து, எடப்பாடி கருத்து, இவங்க எல்லாம் ஒரு அணியில இருக்கிறாங்க. அப்ப பாஜகவுடன் தேர்தல் கூட்டணி வைக்கிறாரோ இல்லையோ, ஐடியாலஜிக்கலா பிஜேபி என்ன சொன்னாலும் அதை தலையாட்டுறதுக்கும் அதை மறைமுகமா தமிழ்நாட்டில் கொண்டு வருவதற்கும். இப்போ ஒரு முஸ்லீம் லேடி வந்து விஜய் ஆதரிக்கிறாங்க, எச் ராஜாவை ஆதரிக்க மாட்டாங்க. ஆனா விஜய் ஆதரிப்பாங்க. ஆனா விஜயும் எச் ராஜா ஒண்ணு. அது அந்த அம்மாவுக்கு தெரியல. அந்த பரதா போட்ட அம்மாவுக்கு அந்த அறிவு இல்ல. திருப்பரங்குன்ற விஷயத்துல முஸ்லீம்களுக்கு எதிராக விஜய் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்காரு. அருண்ராஜ் விஜய் என்னைக்கு பேட்டி கொடுக்குறாரு, அந்த அருண்ராஜ் ஓப்பனா பேட்டி கொடுத்திருக்காரு. அப்ப இவர்களிடமிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது இவ்வளவுதான் இவங்களுடைய அறிவு, இவங்களுடைய புரிதல். இந்துத்துவாவுக்கு பகடைக்காயாக, கருவியாக, உறவாக மாறுபவர் தான் விஜய் என்பது அருண்ராஜ் கொடுத்த பேட்டியில் தெரிகிறது. இது தெரியாம பரதா போட்டு ஒரு குழந்தையை தூக்கிட்டு விஜயை பார்க்க வரேன்ட்டு இந்த காமெடியன் கூட்டத்துல, கோமாளி கூட்டத்துல, இந்த ரசிகர் கூட்டத்துல வந்து இவர்கள் நிற்கிறார்கள் என்றால் இதை என்னவென்று சொல்வது? ஒரு ஊடகவியலாளராக, ஜனநாயக சிந்தனையாளராக, இந்த தமிழ் மண்ணையும் மக்களையும் நேசிப்பவராக பதட்டம் வருகிறது. தமிழ்நாடு போலீஸ் உங்களை திட்டதான் போறாங்க. இந்த விஜய் குரூப் என்ன நீங்க என்ன, ஏன்னா அவங்க எழுதி இன்னும் 100 வருஷம் ஆனாலும் பீகாருக்கு போனாலும் அவர் தமிழ்நாடு போலீஸ் சரியில்லைன்னு தான் சொல்லி பேச போறாரு. அதை பத்தி கவலைப்படாதீங்க. பாண்டிச்சேரியில் ஒரு அம்மா பொழிர்னு கேள்வி கேட்டுச்சுல, உன்னை இட்டு செத்தது பத்தாதா போயான்னு, அதே மாதிரி இந்த குழந்தையோட இருக்க பருதா அம்மா அங்க இருக்கக்கூடாது. அவங்கள தயவு செய்து வீட்டுக்கு அனுப்பிடுங்க. அந்த குழந்தைய மட்டுமா அனுப்புங்க. இந்த அம்மா அந்த கூட்டத்துல நின்றுக்கிட்டு நமக்கு என்ன?
18 வயசை தாண்டி பல வருஷம் ஆயிரும். அந்த அம்மாவுக்கு ஒரு 45 வயசு இருக்கும், அது இருக்கட்டும். பச்சை குழந்தை இருக்குங்க, குழந்தையோட வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தைகளோட அனுமதிக்காதீங்க, தயவு செய்து அனுப்புங்க. அந்த பருதா போட்ட குழந்தைக்கு என்ன ஆகக்கூடாது, பருதா போட்டவங்க இருக்கட்டும், பருதா கையில வச்சிருக்க அந்த குழந்தைக்கு எந்த பாதிப்பு வரக்கூடாது. அந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமை. ஆகவே தயவு செய்து போலீஸ் பருதா போட்ட குழந்தைய, அந்த கையில வச்சிருக்கக்கூடிய அந்த குழந்தைய தயவு செய்து விரட்டணும். குழந்தைக்கு வீட்டுல போய் விடுங்க. உங்களை என்ன கெட்ட பேர் தான் வரப்போகுது, பரவாயில்ல, அந்த குழந்தை உயிரை காப்பாற்றணும். கரூர்ல செத்த மாதிரி 1.75 வயசு குழந்தை குடல் வெளியே வந்து செத்துச்சு பாருங்க. செத்ததுக்கு அப்புறம் என் பிள்ளை செத்தா சாகட்டும், நடிகர் விஜய் வரணும்னு சொன்ன அந்த கூட்டம் இது. அதனால இந்த கூட்டத்துக்காக பார்க்காதீங்க. இவர்கள் முட்டாளாகவே இருந்தாலும் இவருக்கு உயிரை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. அந்த குழந்தையோட உயிரை தயவு செய்து காப்பாத்துங்க. அதாவது விஜய், பாஜக, சங்கி எல்லாம் ஒரே பாணி தான். இவங்க எல்லாருமே பிஜேபி பிளான் தான். நான் இந்த கூட்டமா இருக்கட்டும், இதுலயும் இவர் வந்து திமுக மட்டும் தான் திட்டுவாரு, பாஜக திட்ட மாட்டாரு. எழுதி வச்சுக்கோங்க. அமித்ஷா, மோடி, எஸ்ஐஆர், இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய ஆபத்து, திருப்பரங்குன்றம் பிரச்சனை, எதை பத்தி அவர் கருத்து சொல்ல மாட்டாரு. வழக்கம் போல திமுக சரியில்லை, திமுக சரியில்லைன்னு மட்டும்தான் பேசுவாரு. ஆக நாம இப்ப அந்த குழந்தையை காப்பாற்றணும். இந்த கூட்டத்தினுடைய உணர்வு என்னங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறத உடனே வெளிப்படுத்ததான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, சட்டம், பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.